வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னுடைய மனதில் தோன்றும் ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா தங்கமே? எப்பொழுது நம் வாழ்க்கை ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் என்பதுதான். தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமைக்கு வருவாய். யார் எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து குறைகளை சொல்லட்டும். ஆனால் எந்த ஒரு குறையையும் நீ நீ உன்னைத்தான் சொல்கிறார்கள் என்பது எடுத்துக்கொள்ளாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் அல்ல, எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கிறது. சில நேரம் சில விஷயங்கள் உன்னை துன்புறுத்துவது போல நடந்தால் எல்லாம் அப்படியே இருக்கும் என்பது கிடையாது. வாழ்க்கையில் பேரின்பத்தை நீ அடையும் நேரம் வந்துவிட்டது. சதா சர்வ காலமும் நீ யாரை நினைத்து வணங்கி கொண்டு இருக்கிறாய்? இந்த வாராகி, அதாவது வெற்றியின் நாயகி. இந்த வெற்றியின் நாயகி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்துவேன். யார் என்ன விதமாக உன்னை காயப்படுத்தினாலும் நிச்சயமாக அவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அது அப்படியே அவர்களுக்கு திரும்ப கொடுக்கும் வகையில் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை கொடுப்பேன். என்னுடைய பிள்ளையை எப்படி மற்றவன் கஷ்டப்படுத்தலாம் சொல் பார்க்கலாம். என்னுடைய பிள்ளை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களோ, எந்த ஒரு நபர் என்னுடைய பிள்ளையை மிக மிக அசிங்கப்படுத்துகிறார்களோ, நிச்சயமாக அவர்கள் நிச்சயம் வாழ்க்கையில் கஷ்டப்படுவார்கள். நீ சில சமயம் என்னிடமிருந்து சில விஷயத்தை எதிர்பார்ப்பது கிடையாது. ஏனென்றால் வாராகி எப்படி இருந்தாலும் செய்ய போவது கிடையாது. நாம் ஏன் வாராகியிடம் இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டும் என்று? தங்கமே, நீ எதிர்பார்த்தாலும் சரி எதிர்பார்க்காவிட்டாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் என்னுடைய கடமை செய்ய வேண்டியது. முக்கியமாக சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது இருக்கிறாய் அல்லவா, இந்த நிலைமை மாற வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்துவேன். வாழ்க்கையில் உன்னை நான் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னுடைய அனைத்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அற்புதத்தையும் எல்லா விதமான அதிசயத்தையும் பொறுப்பாக இருந்து செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. இந்த கடமையிலிருந்து ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் எப்பொழுதும் மீற மாட்டேன். அந்த விஷயத்தை செய்து தர மாட்டேன் என்று உனக்கு சொல்லவும் மாட்டேன். நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கிறது, அது வேறு எங்குமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கிறது. சில தோல்விகளை தந்தாலும் அந்த தோல்விகளை நிரந்தரமாக உனக்கு தரமாட்டேன். எல்லா விதத்திலும் உனக்கு எல்லா தேவைகளையும் முற்றிலும் உனக்கு சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் செய்து கொடுத்து உன்னை அடுத்தடுத்து நல்ல விதமாக வாழ வைப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் தேவையே இல்லாமல் அசிங்கமோ உன்னை ஒரு இடத்தில் அவமானமோ நான் படுத்தவே மாட்டேன். புரிகிறதா தங்கமே? அழாதே, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்திற்கு வா. காலம் முழுவதும் நீ அழுவாய், அதை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று சிலர் நினைக்கிறார்கள். சிலர் என்ன தெரியுமா நினைக்கிறார்கள்? இவளுடைய வாழ்க்கையெல்லாம் எங்கு மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு போக போகிறது, இவள் செய்யும் விஷயத்திற்கெல்லாம் நிச்சயமாக இவள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போவாள் என்று நினைக்கிறீர்களா என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீ செய்யும் விஷயத்தை முதலில் நீ எப்பொழுதும் இவர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் சொல்கிறார்கள் என்று மாற்றிக்கொள்ளவே வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எது செய்தாலும் நிச்சயமாக உன்னுடைய எண்ணம் போல அனைத்திலும் சிறப்பானதாகத்தான் அமைவாய். நிறைய பேர் பொறாமை எண்ணத்தினால் சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அது அவர்களுக்கே வந்து விடிய போகிறது என்பது தெரிவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையின்படி உனக்கு எல்லாமே சிறப்பானதாகத்தான் அமையும். இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலை சில விஷயங்கள் உனக்கு தவறாக நடப்பதினால் எல்லாமே தவறாகத்தான் நடக்குமோ என்ற ஒரு முடிவுக்கு மட்டும் வந்து விடாதே. நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமாக இருந்து எல்லா விதத்திலும் உனக்கு உனக்கு உதவியாக இருப்பேன். உன்னை தோற்று போகவும் விடமாட்டேன். அதுபோல மற்றவர்கள் சிரிப்பதை பார்த்து கொண்டும் இருக்க மாட்டேன். நான் உன்னை வாழ வைப்பேன். அதை மட்டும் ஒரு நாளும் மறக்க வேண்டாம். கண்ணீரை துடைத்துக்கொள். கஷ்டங்களானது வந்துவிட்டதே என்று பயந்து அழாதே. அந்த கஷ்டத்தையும் போக்கும் தைரியத்தை நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு கொடுப்பேன். இந்த வாராகி அவ்வளவு சுலபமாக யாருடைய கையையும் பிடிக்கவும் மாட்டேன். அதே மாதிரி தன்னை நம்பி வந்துவிட்டார்கள் என்றால் அவர்களுடைய கையை விட்டுவிடவும் மாட்டேன். ஏன் தெரியுமா? எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள், எந்த விதத்தில் காயத்தை அனுபவிக்கிறீர்கள் என்பது அனைத்துமே எனக்கு தெரியும். அவ்வளவு சுலபமாக ஒரு நபருக்கு கஷ்டத்தை தருவதும் கிடையாது, அவனை விட்டு விடுவதும் கிடையாது. தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயமாக முன்னுக்கு வருவாய் அம்மா. உன்னுடைய பேரின்பத்தை நிச்சயமாக நீ அடைவாய். யார் எது வேண்டுமானாலும் உன்னிடம் எது வேண்டுமானாலும் பேசட்டும், அதெல்லாம் காதில் வாங்கி கொண்டு அதெல்லாம் பற்றி யோசித்து கொண்டே நீ இருந்தால் நிச்சயமாக மேலும் மேலும் கஷ்டமும் தேவையே இல்லாத கண்ணீரும் தான் வரும்.
பேசுபவர்கள் பேசட்டும். நாலு பேர் பேசுகிறாய் என்றால் ஏதோ ஒரு இடத்தில் நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியத்தை செய்து விட்டாய். அதனால்தான் அவர்கள் பேசுகிறார்கள். பேசட்டும். நீ ஏதோ ஒரு இடத்தில் நல்லது செய்து உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற போகிறாய் என்று அர்த்தம். முன்னேறு. யாரும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசத்தான் முடியுமே தவிர எந்த ஒரு தவறான ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. பேசுபவர்கள் என்றாவது ஜெயித்திருக்கிறார்களா? நீயே சொல். எவன் ஒருவன் பேசாமல் தன்னுடைய வேலையை ரகசியமாக செய்கிறானோ அவன் மட்டுமே தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். நீ யாரிடமும் ஏன் என்னை பற்றி இப்படி பேசுகிறீர்கள், ஏன் என்னை பற்றி அப்படி பேசுகிறீர்கள் என்று ஒரு பொழுதும் விவாதம் செய்யாதே. நல்ல விஷயம் செய்கிறாய், அதில் பொறாமைப்பட்டு ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுகிறார்கள். பேசிவிட்டு போகட்டும். இதில் என்ன, நீ என்ன ஒரு விஷயம் இழக்கவா போகிறாய்? அவன்தான் அவனுடைய தெம்பை இழக்க போகிறான் பேசி பேசி. தேவையில்லாத விஷயத்தை பற்றி கண்டு கொள்ளவும் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்படவும் வேண்டாம். உனக்கு ஆறுதலாகவும் முழு விதமான அற்புதத்தையும் நிகழ்த்தி தரவும் உனக்கு அம்மா இருக்கிறேன். அம்மாவே இல்லை என்று நினை இல்லா இல்லாமல் நான் இல்லாமல் எத்தனையோ பேர்கள் இங்கு இருக்கிறார்கள் தெரியுமா? நான் எல்லோருடைய கூடவும் இருப்பது கிடையாது. எவன் ஒருவன் என்னையே நம்பி அவனுடைய வாழ்க்கையை என்னிடம் சமர்ப்பணம் செய்கிறானோ அவனோடு மட்டும்தான் இருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். இனிமே கவலை என்பது துளி கூட உனக்கு தேவையே அல்ல. சிரித்து சந்தோஷமாக அடுத்தடுத்து வாழ்க்கையில் கரை சேர்க்கும் வழியை மட்டும் பார். எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்று நினைக்காதே. எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென்று இந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு நடக்கும். இப்பொழுது எல்லாம் சில பேர் சில விதமாக காயப்படுத்துகிறார்கள் தான். ஆனால் ஏன் தெரியுமா? இது அது அவர்களால் முடியவில்லை, அடுத்தவன் செய்கிறானே என்ற பொறாமையால் தான். பொறாமைப்படட்டும். நீ நல்ல விஷயம் செய்கிறாய், பொறாமைப்படுகிறார்கள். அவர்களால் அதை செய்ய முடியவில்லை என்ற ஒரு பொறாமை படட்டும். யார் வேண்டாம் என்று சொன்னார்? பட் பட்டு கொண்டே இருக்கட்டும். நீ முன்னேறி கொண்டே இரு. எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு என்றுமே துணை நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் தேவையே இல்லாத சில விஷயத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் தவறாகத்தான் எதுவும் நடக்காதே. உனக்கு எல்லாமே சரியானதாகத்தானே நடக்கும். அதனால் பொறுமையாக இரு. அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். உனக்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கட்டும் என்று ஆசீர்வாதம் செய்து உன்னை வாழ வைக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.